இன்னைக்கு பாசுரத்தை பார்த்துடலாமா? ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழி உள்புக்கு முகந்த கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்த தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு. அதுக்கு வந்து எழுதின ஒரு இங்கிலீஷ் போயட்ரி பார்த்தீங்கன்னா, Oceanic rains like you, O Krishna, please do not hide anything from us. Just get into the waves of the sea and become rain-bearing clouds spree. Like the primordial god who is black due to mercy, like the bewitching shouldered Padmanabha, please be. Dazzling like the chakra and boisterous like the conch, the arrows that come out of Saranga bow of Sri Rama. Let the droplets and splash of rains come and our lands be filled with fertility for eons to come. ஆக்சுவலாக அந்த காலத்துங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சமாக இருக்குது, மழையெல்லாம் வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற போது இந்த பாசுரத்தை கூட பாடுவாங்க, மழை வரும். ஆழி மழை கண்ணா மெயினாக வந்து இறைவனுடைய கருணை என்கிற அந்த சுபாவத்தை ரொம்ப சொல்ற ஒரு பாசுரமா இதை நான் பார்க்குறேன். கருணை, கருணையால் கருத்திருக்கும் மேகம், கருணையால் கருத்த மேகத்தை போன்ற நிறமுடைய கண்ணனே. பகவத்கீதையில தேர்ட் சாப்டர்லயும் சரி ஃபோர்த்லயும் சரி மழை பத்தி நிறைய வரும். அது வந்து எவ்வளோ செல்ஃப்லெஸ் ஆக்ட் அந்த மழை வருது, அந்த வாட்டர்லாம் வந்து இவாப்ரேட் ஆகி ஓஷன் ஓஷன் வாட்டர்ஸ் வந்து ரெயின் பேரிங் கிளவுட்ஸாக மாறும். அந்த கிளவுட்லேருந்து மழை வரும். மழை வந்து திரும்பவும் ஃபர்டிலை ஃபர்டிலிட்டி ஃபர்டிலைசேஷன் எல்லாமே நடந்து நமக்கு வந்து கிராப்ஸ் க்ரோ ஆகும், நம்மளோட உலகம் தழைத்திருக்கும். சொல்றது வந்து பூமி பிராட்டி தானே. ஸோ நிச்சயமாக ஃபர்டிலிட்டி, கிராப்ஸ், அத்தனை ஜியோகிராஃபிக் அண்ட் பயாலஜிக்கல் கான்செப்ட்ஸுமே கூட ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க நமக்கு. ஸோ இது போல் நீ வந்து அந்த ஓஷன்லேருந்து அந்த ஆழி அந்த கடல்லேருந்து நீ வந்து ஏறி அந்த ரெயின் வாட்டர்ஸ்லாம் வந்து நீ வந்து க்ளவுடாக மாறி அப்புறம் சர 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 சரன்னு அந்த மழை பொழியணுமா. அது எப்படின்னா வந்து ராமருடைய அந்த சார்ங்க வில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு தடவை அவர் இது பண்ணார்னா பத்தாயிரமோ பத்து லட்சமோ அது வந்து எக்ஸாக்ட் எண்ணிக்கை தெரியல, அவ்வளோ வந்து அந்த போரில் வந்து அது அப்படியே அந்த உயிர்கள் வந்து இதுவாகும். அந்த எனிமி சைடு திரும்பவும் அதாவது கண்டினியூஸாக அவரோட சார்ங்கம் வந்து அப்படியே சட சட சடன் அந்த போர் புரியிற இதை வந்து சொல்லுவாங்க. சரியா? அது கம்பராமாயணத்துலேயும் சரி, மற்ற லெக்சர்ஸில் கேட்டிங்கனாலும் அது இருக்கும். அது போல அப்படி வரமா நீ வந்து பட பட படன்னு நீ அந்த சட சடன் மழை கொட்டணும். இதுல வந்து பத்மநாபன் பத்தி வருது, திரு அனந்தபுரம் பத்மநாபன். ஸோ அவருடைய அவருடைய தோள் அழகை பத்தி ஆண்டாள் வந்து வர்ணிக்கிறாங்க. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கருவில், நீங்க என்கிட்ட எதுவும் ஹைட் பண்ணாதீங்க. ஆழி உள்புக்கு, நான் சொன்ன மாதிரி அந்த ரெயின் பேரிங் கிளவுட்ஸா மாறுங்க. ஆழி உள்புக்கு அந்த ஓஷியன் வாட்டர்ஸ் எல்லாம் மேலே எவாப்ரேட் ஆகி ரெயின் வாட்டரா பேரிங் கிளவுட்ஸா மாறணும். ஏறி ஆழி உள்புக்கு முகந்து கொடாத்திரி ஊழி முதல்வன் ஒருவன் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் பிரைமாடியல் காட் அப்படிங்கிறத பற்றி பகவத்கீதையில நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கு. Chapter sixteen, chapter seventeen, primordial God primordial God அப்படின்னு சொல்றதும் சரி, அவர் வந்து அந்த ஊழிக்காலம், அந்த உலகம் வந்து பிரபஞ்சத்தை டிசால்வ் ஆயிட்டு திரும்பவும் ஃபார்ம் பண்ணும்போது ஒரு கருத்த ஒரு அழகா இருப்பார் அப்படிங்கிறது இங்க ஆண்டாள் வர்ணிக்கிறாங்க. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து திரும்பவும் பாழியன் தோழர். எங்க பத்மரா பத்மநாபரை நீங்க வந்து சேவிச்சு அவரை வணங்கும் பொழுது பார்த்தாலும் அவருடைய ஆஹ் அந்த இடத்துல வந்து நேச்சுரல் லைட்டிங் தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பல கேரளா திவ்ய தேசத்துல வந்து ஆர்டிஃபிஷியல் லைட்டிங் கூட இருக்காது. நேச்சுரல் ரைட் லைட்டிங்ல அவருக்கு வந்து அந்த விளக்கு ஏத்துறதும், அந்த சால கிராம மாலை, காலங்காத்தால் அந்த நிர்மால்ய தரிசனம், நம் போன்ற ஆம் அடியவர்களுக்கு அடியவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த பாத தரிசனம் அது மூணாவது இருக்கும். நாபிலேந்து எம்பெருமான் பிரம்மன் தோன்றும் அந்த அந்த ப்ரொடெக்ஷன் அண்ட் கிரியேஷன் ஆஸ்பெக்டுக்கு வந்து அந்த நுழைவு வாயில் இருக்கும். அங்கே நித்தியசுரிகள் வருவாங்க, தேவர்கள், அதுக்கப்புறம் கூடயே வர கைங்கரியம் பண்ற ஆதிசேஷன், மற்ற எல்லாருக்கும் அந்த முக முக தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமுக மண்டலம் அந்த தரிசனமும் உண்டு. ஸோ அந்த நிர்மால்ய தரிசனம் வந்து குருவாயூர்ல உண்டு, கேரளா திவ்ய தேசங்கள்ல உண்டு. காலையில் அந்த மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள. ஸோ அந்த விதமாக நம்ம வந்து பத்மநாபரை நினைச்சு பார்க்கணும். பத்மநாபா பத்மநாபா, அந்த தாமரை போன்ற அந்த நாபியிலிருந்து நீ வந்து இந்த உலகத்தை கிரியேட் பண்ற. டிசல்யூஷன், கிரியேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் மூணுத்தையுமே ஆண்டாள் கண்டினியூஸாக இதில் சொல்கிறாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ்க்கு தான் வந்து அந்த பகவத்கீதையிலையும் சரி இதுலேயும் சரி வர மாதிரி எப்படி rain rain bearing clouds, selfless act of rain, அது அப்படி கரெக்டாக பெய்யும். மாதம் மும்மாறி பொழிந்து நேற்று பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி மழை பொழிஞ்சு நம்மளோட பூமி மெயின்டைன் ஆகிட்டு தேவையில்லாதவற்றை திரும்பவும் பிரபஞ்சம் வந்து தானே அழித்து திரும்பவும் உருவாக்குதல், காத்தல், அழித்தல் மூணுத்தையுமே பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ பத்மநாபர் கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தலைக்கிட்ட அப்படி சயன திருக்கோலத்தில் கை வந்து ஒரு அப்படி வச்சு படுத்திருப்பாரு. அங்கே வந்து சிவலிங்கம் இருக்கும், பிரம்மன் இருப்பார். கால் தாயார், அங்கே தாயார் வந்து ஸ்ரீஹரி லக்ஷ்மி எனும் திருநாமத்தை உடைய தாயார். ஸோ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து. அதான் அந்த ரெயின் வாட்டர் வந்து எப்படின்னா சடசடன் கொட்டும் போது மின்றதான் அப்படியே சக்கரம் சக்கரம் வந்து ஸ்பார்க்லிங்கா இருக்குன்னு சொல்லுவாங்க. பகவான் வந்து அந்த கெட்டவர்களை அழிக்கும் பொழுது எப்பவுமே சக்கரம் இருக்கும், சக்கரத்தை ஏந்திட்டு தான் இருப்பார். கீதையில தான் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவ்வளவா ஆயுதம் ஏந்தாம தேரோட்டியா மட்டும் நின்னாரு. பட் வந்து அந்த அவரோட நினைப்பு நினைத்த மாத்திரத்திலேயே கெட்டவங்களை அழிக்க அந்த சக்கரம் அதோட அதோட டேஸ்லிங்கே வந்து கெட்டதை அழிச்சு நல்லதை நமக்கு மெயின்டைன் பண்றதுனால அந்த டேஸ்லிங். வலம்புரி போல் நின்றது அந்த சங்கம், பாஞ்சஜன்யம் என்னும் சங்கம், அது வந்து எதிரிக்கு வந்து நடுக்க மட்டும் அந்த அந்த சங்கொலி. ஸோ அதை தான் அந்த பாய்ஸ்ட்ரஸ்னு சொல்லியிருக்கேன் போயம். ஸோ வலம்புரி போல் நின்றதிருந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். சார்ங்கம் உதைத்தன்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. என்னன்னா அந்த இலங்கை போர்ல ராவணனுக்கு எதிராக கண்டினியூஸா அவர் பாட்டு யுத்தம் பண்ணிட்டே இருக்கும்போது சிங் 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 டிங் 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 அந்த அந்த சாரங்கமோட ஒலி வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு அம்புலேருந்து அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் அவ்வளோ பத்தாயிரமும் லட்சமும் அந்த அந்த ஏரோஸ்லாம் போய் கொல்லும் எனிமீஸா. ஸோ அது வந்து நிற்காம போயிட்டு இருந்தது ராவண வதம் போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு ரொம்ப அழகான வர்ணனை கம்பராமாயணத்துலேயும் சரி மற்ற காலக்ஷேபம் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு சட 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 நீ பெரிய பொழியும் மழையே அப்படின்னு மழையும் சொல்றாங்க. வாழ உலகினில் பெய்திடாய், அதான் நாங்களாம் வாழறதுக்கு எங்களுக்கு வந்து கரெக்டான டைம்ல மாதம் மும்மாறி பொழியணும். ஆஹ் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மார்கழி நீரா நீராடுறோம் இல்லையா? மார்கழி வந்து வெளி நீராட்டம் மட்டுமே இல்லைங்க, மார்கழியில உள் நீராட்டம், ஸ்பிரிச்சுவல் பாத். ஸோ இப்படிப்பட்ட அந்த எம்பெருமானை நாம் நினைக்கின்றோம். இது தேவர்களுடைய அந்த காலை அந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து தேவர்கள் விழித்திருக்கும் நேரம். அதனால்தான் இந்த மார்கழி மாசத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு விசேஷம் இந்த ஆழிமழை கண்ணா. ஸோ இந்த பாசுரத்துல எவ்வளோ விஷயங்கள்ல வந்து ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. கிரியேஷன், மெயின்டெனன்ஸு, டிஸ்ட்ரக்ஷன், மழை. நம்ம வந்து மழைன்னு சொல்லும் பொழுதே அங்கே வந்து இப்போ அஸ்ட்ரோ டிஸ்கஸ் பண்ணா பண்ணலாம், மழைன்ற போது சுக்கிரனோட இன்ஃப்ளூயன்ஸும் இருக்காங்க.
மூன்று வாசல் என்று மூன்று பற்றி சொல்லும் பொழுதும் சரி, இங்கே குருவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. மூணு விதமான வாசல், மூணு விதமான entrance to know him for various kinds of நித்திய சூரிகள், ஆத்மாக்கள், அப்புறம் வந்து கைங்கரியம் பண்ணுறவங்க, நம்மை போல் சாதாரண மனிதர்களுக்கு திருவடி சேவை, இது மாதிரி எல்லாம் சொல்லும் பொழுதும் சரி, திருவடி சேவை அப்படின்றது சொல்லும்போது அங்கே டுவெல்த் ஹவுஸ் ஆக்டிவேட்டர் திருவடி அப்படிங்கிறது பகவானோட அந்த பன்னெண்டாவது, அந்த பன்னெண்டு மோட்சத்தை தரும் பன்னெண்டு மீனம், மீனத்தை தான் வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுறாங்க இன் ஒன் வே. ஸோ திரு அனந்தபுரம்னு அனந்த சயனம் அப்படின்ற பொழுது பகவான் அந்த ஆதிசேஷன் மேலே படுத்திருக்கிற திருக்கோலம். ராமானுஜர் வாழ்க்கையிலையும் வந்து இந்த திரு அனந்தபுரம்லேருந்து வந்து நிறைய மிராக்கிள்ஸ் இருந்திருக்கு. So in one way this is actually activating the Mithunam and Kadagam houses by respective nakshatras of Ashlesha and Arudra. So இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். இன்னைக்கு ஓரளவு விளக்கம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பாசுரத்துக்கு. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இன்னைக்கு பாசுரம் யோசிச்சா வந்து மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயுமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் என்றனும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அதோட சின்ன translation for the benefit of people who don't know Tamil. The lovely Mayan of Mathura, who danced at the banks of river Yamuna, the beacon light of Ayarpadi as Krishna, who sanctified by acting tide as Damodara. With pure heart we will pray with flowers, thinking of him, singing his glory with others. Whatever mistakes committed, past or even future, will be burnt by the purity of Paramatma who will nurture. இந்த இந்த பர்டிகுலர் பாசுரம்க்கு வந்து ஒரு லாங் ஸ்டோரி இருக்கு. வராக அவதாரம் போது பகவான் பூமி பிராட்டி கிட்ட, பூமி பிராட்டி வந்து கேட்குறா, பாருங்க எனக்கும் வந்து இவ்வளோ கஷ்டமா இருக்கு, அசுரர்கள், பேட் பீப்புள், இவங்க கிட்டேருந்து பக்தையா இருக்கிற எனக்குமே கஷ்டமா இருக்கும் பொழுது மனுஷா வந்து என்னென்ன பண்ணா they can know you at least கிஞ்சித், உங்களை வந்து கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதே சுழற்சி, அதாவது பிறப்பு இறப்பு நடுவில் வாழ்க்கை, திரும்ப பிறப்பு இறப்பு நடுவில் வாழ்க்கை, இதுல இருந்து நான் வந்து வெளியில வர்றதுக்கு என்னதான் பண்ணணும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு வராகரை கேட்கும் பொழுது வராகர் வந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாரு. அப்போ நம்ம வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வராக அவதாரம்ன்ற அந்த வீடியோல கைசிக ஏகாதசி புராணம் பத்தியும் பார்த்தோம். நம்படுவான் ஸ்டோரி வந்து இனாக்ட் பண்ணுவாங்க. அப்போ சுவாமி வந்து நிறைய சொல்றாரு, why Nampaduvan is like really great and how he actually saved அந்த பிரம்மராட்சஸ். இந்த கதை வந்து திருக்குறுங்குடியில நம்ம கேட்கணும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த கைசிக ஏகாதசி போது கேட்கணும். நம்ம நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த வராக அவதாரத்துல சொன்னதையும் நினைக்கணும். ஸோ முன்னாடி நான் செய்த பிழைகள், எந்த ஒரு ஜீவாத்மா செய்த பிழைகள், கரண்டா செஞ்சுட்டு இருக்கிறது, இன்னுமே செய்ய போற பிழைகள், அதெல்லாம் அந்த அந்த எம்பெருமானின் திருநாமத்தை சொல்றது மூலமாவே பொசிஞ்சு போயிடும். அந்த தீயிலிட்ட தூசு போல. ஆண்டாள் திருக்கல்யாணம் வந்து அந்த போகி அன்னைக்கு நடக்கும்னு பார்ப்பீங்க. வருஷ வருஷம் அந்த திருக்கல்யாணம் போகியும் போது கூட நம்ம அந்த பழசை எரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஆண்டாள் என்ன சொல்லும், பழசு அதாவது பாவ சுமைகள், திரும்பவும் பண்ண போற அத்தனை பிரச்சனை, அந்த இனிமே செய்ய போற பிழைகள் எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல அமைகிறது. அதாவது அது போயிடும். என்ன பண்ணா போயிடும்? மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை. Vadamadurai Krishna is remembered and called here as the small child playing in Mathura, who was born in Mathura, and then Vadamadurai Maindanai Tuya Peruneer, அந்த who danced அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த banks of river Yamuna, Yamuna துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, அந்த ஆயர்குல கொழுந்தே அப்படின்னு தானே அவரை சொல்றோம். அவர் வந்து அந்த குட்டி ஆயர்பாடி வில் இடக்கை வலக்கை தெரியா முழுவலி மாக்கள் அப்படின்ற மாதிரி நம்ம குறிஞ்சி நில பாடல்கள்லையும் கூட வரும். ஆயர் குலத்துல கூட வந்து இடக்கை வலக்கை டிஃபரன்ஸ் தெரியாதுங்கிறது தான் பல பல காலக்ஷேபத்துல கேட்டிருக்கேன். பண்டை தமிழ் மக்களோட இன்னசென்ஸ் பத்தி சொல்லும் பொழுது குறிஞ்சி நில மக்களுக்கும் இந்த இந்த பர்டிகுலர் இதை வந்து ரெஃபரன்ஸ் வரும். இடக்கை வலக்கை அறியா மக்கள், அவங்க பாட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. பிரச்சனைனா சண்டைக்கு போவாங்க, தலைவி தலைவனை பிரிந்திருத்தல், இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல நிறைய பார்க்க முடியும். தமிழ் இலக்கியங்கள் வந்து கண்டிப்பா படிக்கணும்.
எவ்வளோ இடங்களுக்கு போகலாம், எவ்வளோ ட்ராவல் பண்ணலாம், ஆனால் நம்ம கல்ச்சரில் நம்ம தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற பக்தி, நம் க தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற காதல், நம்ம தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற வீரம், இது வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாதுன்னே சொல்லலாம், டெஃபினட்டாக சொல்லலாம். ஸோ தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு. தூமலர் தூவி தொழுது, மலர்களால் எம்பெருமானை அர்ச்சிப்பது, வாயினால் அவர் திருப்பெயர்களை பாடுவது, மனத்தினால் அவரை சிந்தித்திருப்பது, இது மூணும் செய்ய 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 இது மூணும் செய்ய உன் பழைய கஷ்டங்கள், உனக்கு வரப்போகும் கஷ்டங்கள், இப்போ நீ கரண்டா அனுபவிக்கிறது எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல போயிடும் என்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். இன்னும் ஒண்ணு வந்து இங்க நோட்டபிள் பாயிண்ட் என்னன்னா, தாமோதரா அப்படிங்கிற பேரு. எதாலையும் கட்டுப்படாத அவன், எதுக்குமே ஆன்சரபிள் கிடையாது அவன், அவனை வந்து எதைய வச்சுமே கட்ட முடியாது. அப்படிப்பட்ட எம்பெருமானை தன் அன்பு, தன் பாசம், தன் தாய்மை என்னும் கயிற்றினால் கட்டுகிறாள், அவனும் கட்டுண்டான். அது வந்து அங்க விசேஷம். எதாலையும் கட்டுப்படாத ஒருத்தன் கட்டுண்டானே கட்டுண்டானே. இதை நினைச்சு வந்து நம்மாழ்வார் வந்து பல நாட்கள் வந்து மூர்ச்சையாய் மயக்கம் போட்டு விழுந்து அது தாமோதரா அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் ரொம்ப நாள் அந்த அந்த வந்து இந்த ஃபீல்க்கு போயிடுறார். Actual to know him, Damodara அப்படிங்கிற இந்த கட்டுண்டானே அப்படிங்கறத பார்த்து எவ்வளோ ஆழ்வார்கள் வந்து ஆச்சரியம் படுறாங்க. எதாலையும் கட்டுப்படாதவன். இப்ப நம்ம வீடுகளில் சாதாரண குழந்தை, சாதாரண நம்ம அப்பா அம்மா, நம்ம வாழ்க்கை, நம்ம வந்து நம்ம பெருமையா ஏதோ நினைக்கிறோம், ஆஹ் அதுக்கே வந்து நம்ம பெருமைப்படுறோம். நான் சாதாரணமா வந்தவன் வந்து பரமாத்மா, எதாலையும் கட்டுப்படாதவன் வந்து யசோதையின் அன்பு கயிற்றால் கட்டுண்டானே. தமிழ் எவ்வளவு அழகான மொழி என்பது அந்த கட்டுண்டான்ங்கிறதுக்கு ஒரு டைட் அப்படிங்கிற வேர்டு தான் வந்து இங்கிலீஷ்ல வருது. The one who chose to get tied, but he cannot be tied by anything. So Damodaran என்கிற அந்த அருமையான வார்த்தை இந்த மார்கழி மாசத்துல சொல்லணும் என்ப என்று சொல்வார்கள். அதாவது பன்னெண்டு திருநாமத்துல ஒன்னு தாமோதரன். இன்னும் சில காலக்ஷேபங்களை கேட்ட பொழுது பன்னெண்டு திருநாமங்களில் ஒன்னான கேசவா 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 என்னும் திருநாமத்தை சொல்வதும் இந்த மார்கழி மாசத்துக்கு வந்து மிக பிரசித்தமாக சொல்லப்படுகிறது. சோ மாயனை மன்ன வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று மிகவும் அற்புதமாக சொல்கிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமான் திருவடிகளே சரணம். இந்த மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் உங்களுக்கெல்லாம் நல்ல நல்லபடியாக இருக்க வாழ்த்துக்களும் நன்றியும். நன்றி, வணக்கம். அன்பான நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய பாசுரம் புள்ளின் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி, வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயின். அதுக்கான என்னோட சின்ன translation. Birds are chirping and from the temple of the Lord worshipped by Garuda, we hear the conch shell. Please get up, O damsel, listening to the glory of Krishna, who drank the milk of Putana and killed Shakatasura. பாருங்க எவ்வளோ birds. The one who sleeps in Tiruparkadal Milky Ocean on Adisesha, the yogis and monks meditating on this form of Parabrahma, when they wake up, say Harinama, let it give peace and bliss on Smarana. Um, Pullarayan என்ற சொல் வந்து கருடனை குறிக்கும். எம்பெருமானோட உற்சவங்களில் அந்த கருட கொடி ஏற்றப்படுகிறது. ஸோ புள்ளின் பாசுரமே வந்து நிறைய பேர்ட்ஸை பற்றி வருது பார்த்தீங்களா, கண்டினியூஸாக பேர்ட்ஸ் ஷர்ப்பிங். ஸோ காலையில் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி சர்ப்பிங் அண்டு கருடன் மீது பவனி வருபவன் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் அந்த எம்பெருமானின் கோயிலிலிருந்து சத்தம் வருகிறது. என்ன சத்தம்? அந்த சங்கொலியும் கேட்கிறது. ஸோ நீ எழுந்திரு பிராட்டியே, எம்பெருமாட்டியே என்று சொல்லி வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. அதாவது இங்க பூதனை பூதனை என்னும் அரக்கியை கொன்ற கிருஷ்ணனின் பெருமையையும் சகடாசுரனை உதைத்த கிருஷ்ணரின் பெருமையும் சொல்றாங்க. ஸோ எல்லாரும் வந்து எழுந்துட்டாங்க. தேவி, நீ எங்களுக்கு அருள் புரிய நீயும் எழுந்திருவாய். காலையில உங்களை வந்து நாங்க நீராடி வேண்டுகிறோம், எங்களுக்கு அருள் புரிவாய்.
இங்க வந்து எவ்ரி டைம் அந்த பிராட்டியை வந்து எழுப்புறது மூலமாகவும் ரொம்ப அழகா வந்து எம்பெருமானின் அன்பை நமக்கு வந்து அளிப்பது பிராட்டியின் திருநாமம். பிராட்டியையும் வந்து நம்ம எப்பொழுதுமே நினைக்க வேண்டும். அவர்கள் மூலமாகவே கண்ணனை அடைய முடியும். வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டில்லையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கரிய கால் ஊச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமான் எதுல பள்ளி கொண்டிருக்கார்? அரவ் அரவு பாம்பின் பாம்பனையான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பவர். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அந்த ஃபார்மையே வந்து நினைச்சு தியானம் பண்ணி தம் உள்ளத்துல கொண்டிருக்கும் முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து என்ன பெயர் சொல்றாங்க? இங்க சொல்லப்படுற திருநாமம் ஹரி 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 ஹரின்னு காலையில எழுந்து ஏழு தடவை பல பேர் சொல்வாங்க, ஹரி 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 ஹரின்னு. ஸோ அந்த ஹரி திருநாமத்தை பத்தியும் இங்க மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து, அவர்கள் சொல்வது வந்து உங்க உள்ளத்துல புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? பிளிஸ் கிடைக்கும், ஹாப்பினஸ் கிடைக்கும், பீஸ் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல பகவான் திருநாமத்தை சொல்லும் பொழுது பீஸ் கிடைக்கும். ஸோ இங்க வெள்ளை வெளிச்சங்குங்கிறது இந்த ஃப்ரைடே சொல்லும் பொழுது அந்த வெள்ளை, அது நேச்சுரலா சுக்கிரனுக்குரிய அந்த வெள்ளை அமைந்ததும் ஒரு அரு அருமையான விஷயம். கருடனை பற்றி சொல்லப்படும் பொழுது இன்னும் பல விஷயங்கள் வந்து, கருடன் என்பவரும் கண் பார்வை கொடுப்பவர். அவருடைய பார்வை வந்து எந்த அளவு வந்து ஒரு விஷயத்த வந்து எங்கேருந்து வேணா பார்க்க முடியும்ல. ஸோ சுக்கிரனுக்கு பார்வைக்கு அப்புறம் அந்த வெள்ளை என்ப என்பதுக்கும் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு இந்த ஃப்ரைடேல. ஸோ வெள்ளை வெளிச்சங்கு, ஸோ சங்கியும் சொல்றாங்க, இங்கே ப பறவை ஒலி கேட்குதுல்ல, ஸோ சங்கையும் சொல்றாங்க, புல் ஆ புள்ளரேன் ஆகிய கருடனை பற்றியும் சொல்கிறார்கள். ஆண்டாள் வந்து கருடனை பற்றி சொல்லும் பொழுது விசேஷமா நம்ம இன்னொன்னு என்ன பார்க்கணும் என் என்றால், அவருடைய வளர்ப்பு தந்தையான பெரியாழ்வார், அவர் வந்து சுவாதியில் பிறந்தவர். அவர் எம்பெருமான் பெரிய திருவடியின் அம்சமாகவே கருதப்படுபவர். சுவாதி பெரிய திருவடி அம்சம் அவங்களுடைய அப்பா என்பதாலும் இங்க அந்த புள்ளரையன் என்கிற பாசுரம் இன்னும் அந்த விசேஷம். ஸோ பெரியாழ்வார் வந்து திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி எவ்வளோ பாடியிருக்காரு, சொல்லும் போதே அந்த லைட் தெரியறது இல்லையா? ஸோ அந்த கருடன் பற்றி ஆண்டாள் பாடுவது இன்னும் சிறப்பாக இருக்கிறது. அந்த விசேஷம் வந்து இங்க சொல்லப்படுகிறது. ஆக இங்க நமக்கு பார்க்கப்படும் திவ்யதேசம் திருப்பாற்கடல், சொல்லப்படும் நாமம் ஹரி. ஆஹ் சிறு வயது கண்ணனின் விளையாட்டுகளான சகடாசுரனை கொன்றதும், அதுக்கப்புறம் பூதனை கிட்ட வந்து பால் குடிக்கிறது, பால் தயிர் என்பதெல்லாம் வந்து அந்த வெள்ளை வெளி சங்கின் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸும் நம்ம பார்க்கலாம். சந்திரன் தான் வந்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பால் தயிர் போன்ற நம்மளுடைய உணவு உணவகத்தை பற்றி வர்றதெல்லாம் வந்து சந்திரன். இன்னொரு விசேஷ யோகமாக சொல்லப்படுவது ஜெய்மினி சூத்திரங்கள்ல என்னன்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே அது ஒரு யோகம். அந்த யோகத்தில் வந்து அவங்களுக்கு நல்ல ப்ராஸ்பரிட்டி இருக்கும், வாக்கு வன்மை இருக்கும், ஆர்ட் வரும், பொயிட்ரி வரும், இந்த மாதிரி. அதாவது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பது வந்து ஜெய்மினி அவர்கள் சொ கூறக்கூடிய ஒரு முக்கியமான ஜெய்மினி ராஜயோகம். ஸோ அதுவும் வந்து இங்கே நமக்கு புரிகிறது. ஆண்டாள் திருவவதாரம் பண்ணின நட்சத்திரம் வந்து பூரம். பிராட்டி லக்ஷ்மி போலவே இதுவும் சுக்கிரனின் அம்சம் பொருந்திய ஒரு நட்சத்திரம். அண்ட் வந்து சந்திரன், சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸாவும் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஒரு விஷயத்தை வந்து நர்ச்சர் பண்ணுறதுக்கு, ஒரு விஷயத்தை வந்து வளர வைக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாமே வந்து சந்திரனோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸாகவும் நம்ம இதை பார்க்க முடியும். ஸோ வெள்ளிக்கிழமை என்பதால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக சிலதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.